அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அகவல் 2. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. பேரருள் இறை நெறியில் பொருந்திப் பேரருள் பெருநிலையில் வாழ்கின்ற பேரருட் பெருஞ்சோதி பெருங்கடவுளாம் பேரருட் பெருஞ்சோதியே. விரிவாக்கம். அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சுடர் வழியில் எழும் ஆனந்த வாழ்க்கை. பிணிப்பாச நெறிகள் கடந்த பிழைமாற்றும் பாதை. அருள்தான் நடத்தும் சாந்தி நெறி சன்மார்க்க நெறியே. அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. அழிவற்ற பேரொளி அடைய அருளும் அபயம். நமக்குள் திகழும் சிவமும் அருளும் ஒன்றாய்த் தான் தான் பிரகாசிக்கும் பேரொளி பரம்பொருளே. பேரருள் இறைநெறியில் பொருந்தி வாழ்வோம். பிறவியின் எண்ணிலி சங்கடங்கள் தீரும். நாடும் காலமும் கடந்த நிரந்தர நிலைதான். அருள் வழி நடக்கும் அருள் திசை உயிரோனே. பேரருள் பெருநிலையில் வாழ்கின்ற பேரருட் பெருஞ்சோதி. கருணையின் உச்சம், அன்பின் முழுமை, பக்தியின் பலனை அறியாமல் தரும் பராபரமே. பேரொளி வடிவில் நம் உள்ளம் நிறைக்கும் பெருங்கடவுளே. பேரருட் பெருஞ்சோதியே. உன்னைக் கண்டால் எனக்குள் நான் இல்லை. உன்னை உணர்ந்தால் பிறவியே இல்லை. உன் அருள் விழுந்தால் உயிர் சத்தமே ஒளியாகும். விளக்கம். இந்த விரிவாக்கம் வள்ளலாரின் அருட்சிவக் கோட்பாட்டின் முக்கிய அம்சங்களை கவிதையாக கூறுகிறது. அருட்சிவம் கருணை சிவம், அன்பின் சிவம். அருட்பெருஞ்சோதி அருளின் சுடரொளி. பேரருள் நிலை இறை அருளால் நிரம்பிய நிலை. சன்மார்க்கம் துன்பமின்றி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் ஒளிப்பாதை. அகவல் ஆரம்பம். அருட்பெருஞ்சோதி அகவல். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி. அந்தம் இல் பெருஞ்சோதி. விளக்கம். வள்ளலார் முதலில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குகிறார். அருட்பெருஞ்சோதி என்பது அருள் தயை பரிவு. பெருஞ்சோதி உலகைத் தாண்டிய ஒளி. இது ஒரு மெய்ஞான ஒளியாக பிறவியை நிவர்த்தி செய்யும் கருணையின் வடிவம். முக்கிய அடிகள் மற்றும் விளக்கம். 1. துன்பம் வினையினால் தோன்றித் துணி இல்லைதாய். விளக்கம். உலகில் வரும் துன்பங்கள் நாம் செய்த பாவவினைகளால் ஏற்படுகின்றன. இந்த துன்பங்கள் மனிதனை துணை இல்லாமல் விரும்பி அழுத்துகின்றன. ஆனால் அருட்பெருஞ்சோதி ஒரே பாதுகாப்பாக உள்ளார். 2. தாயினும் சால பசித்தருள் செய்வாய். விளக்கம். அருட்சிவம் என்பது மனிதனின் தாய்க்கும் மேலானது. அது உயிருக்கு உண்மையான கருணையையும் பாதுகாப்பையும் தருகிறது. 3. பிணியையும் பிறவியையும் இருளையும் அகற்றி. விளக்கம். அருட்பெருஞ்சோதி வழி உடல் நோய்கள், பிணி, பிறவிப் பந்தம், சுழற்சி, அறிவின்மையால் ஏற்படும் இருள் இவற்றை அகற்றும். 4. ஒளியினை ஞானத்தை ஆனந்தம் அளித்தருள்வாய். விளக்கம். இந்த அருட்சுடர் உட்பொலிவைத் தரும் ஒளி, சுய உணர்வைத் தரும் ஞானம், நிறைவு தரும் ஆனந்தத்தைத் தரும். அகவலின் மைய நோக்கம். இறைவன் என்றால் கருணை, ஆன்மா என்றால் ஒளி, தவம் என்றால் உயிர்கள் மீதான பரிவான பணி, ஞானம் என்றால் தன்மையை அறிந்து பிறரை நேசிக்குதல், வாழ்க்கை என்றால் பிறவிப்பிணியை கடந்த ஆனந்த நிலை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.